Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நான் பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு இந்த சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் இரண்டு, எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று எண்கள் மீப்பெரு பொது வகுத்தி. ஸோ மூன்று எண்கள் மீப்பெரு பொது வகுத்திங்கிற டாபிக் பற்றி இந்த வீடியோ ரெண்டு டெப்த்தாக பார்க்க போகிறோம். மூன்று எண்கள் மீப்பெரு பொது வகுத்தி. பின்வரும் செயல்முறையை பயன்படுத்தி யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையின் மூலம் மூன்று மிகை முழுக்களின் மீப்பெரு பொது வகுத்தியை காண இயலும். ஸோ யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை என்னன்னு சொல்லிட்டோம். ஸோ அந்த மெத்தடை வச்சு தான் இந்த மூன்று மிகை முழுக்கள் மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்க போகிறோம். A comma B comma C என்பன கொடுக்கப்பட்ட மிகை முழுக்கள் என்க. மிகை முழுக்கள்னா plus numbers. So A B C அப்படிங்கிற மூணு நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது மிகை முழுக்களை கொடுத்துரு கொடுத்துருக்காங்கன்னு எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஏ கமா பியின் மீப்பெரு பொது வகுத்தி காண்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, அதோட மீப்பெரு பொது வகுத்தி காண்கன்னு சொன்னாங்க. அதே டி என கொள்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்க மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிச்சிருப்போம். அதாவது எப்படின்னா யூக்குடல் யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை. ஸோ நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அது மாதிரி கண்டுபிடிக்கும் போது ஏ கமா பி கண்டுபிடிக்கும் போது டிங்கிற ஒரு நம்பர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதை டின்னு வச்சுக்கோங்க. செகண்ட் ஸ்டெப், டி மற்றும் சி, அதாவது பார்த்தீங்கன்னா ஏபிக்கு பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிற ஒரு லெட்டர் இருக்கும். ஸோ இப்போ இது கண்டுபிடிச்ச டிங்கிற பொது வகுத்தி அதுக்கும் கடைசியாக இருக்க நம்பர் சி அதுக்கும் அந்த ரெண்டு நம்பருக்கும் மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடி கண்டுபிடிக்கணும். ஸோ அதுதான் செகண்ட் ஸ்டெப்பு. இந்த மீ பெரு பொது வகுத்தியை கொடுக்கப்பட்ட மூன்று மெய்முழுக்கள் ஏபிசி மீப்பெரு பொது வகுத்தி ஆகும். அதாவது இப்போ ஏபி வச்சு டின்னு ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ அந்த டி மற்றும் சிக்கு மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிச்சிருப்போம். அதாவது யூக்ளிடின் வகுத்தல் முறையை வச்சு கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ அதுக்கு ஒரு மீப்பெரு பொது வகுத்தி வேல்யூ வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃபைனலாக வர வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று, அதாவது ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, மூன்று மெய்முழுக்கள். அந்த மூன்று மெய்முழுக்களின் மீப்பெரு பொது வகுத்தி.
ஸோ இந்த இந்த மாதிரி தான் மூன்று எண்கள் கொடுத்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மீப்பெரு பொது வகுத்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டெப் ஃபாலோ பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோல இந்த டானா வகுத்தில் போட்டு கண்டுபிடிச்சிருப்போம். அதாவது வந்து ரெண்டு நம்பர் கொடுத்தா டூ ஃபோர் இப்படி கொடுத்தா பார்ப்போம். அது மாதிரி சிக்ஸ் இந்த மாதிரி ஆட் பண்ணி பார்ப்போம். இங்கே டூ டைம்ஸ் காமனாக போகிறது எதுன்னு பார்த்துட்டு one time two times three times போவோம். இப்போ இங்கே மறுபடியும் பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், டூ போடுவோம். ஸோ ஒன் கமா, அப்போது இங்கே ஒன் கமா த்ரீ இருக்கும். அதே மாதிரி வந்து த்ரீ போ த்ரீ போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கமா ஒன் கமா இதுதான் இது இதுதான் மீப்பெரு பொது வகுத்தியை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீப்பெரு பொது வகுத்தியை கண்டுபிடிக்கிறோம். எடுத்துக்காட்டு முன்னூத்தி தொண்ணூத்தாறு ஐநூத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தாறு ஆகியவற்றின் மீ மீப்பெரு பொது வகுத்தி காண்க. ஸோ நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்த மாதிரியே மூணு மிகை முழுக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்க சொல்றாங்க. தீர்வு: கொடுக்கப்பட்ட மூன்று எண்கள் மீப்பெரு பொது வகுத்திக்கான நாம் முதலில் இரு எண்கள் மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்கணும். ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பருக்கு மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிப்போம். அதுதான் இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். முன்னூத்தி தொண்ணூத்தாறு மற்றும் ஐநூத்தி நாலு ஆகியவற்றின் மீப்போ மீப்பெரு பொது வகுத்தி காண யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையை பயன்படுத்தி நாம் பெறுவது. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் மீப்பெரு பொது வகுத்தி யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையை வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை சார்ந்த ப்ராப்ளம் பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ற ஒன் பை ஒன் ஸ்டெப் உங்களுக்கு ஈஸியாக இன்னும் புரியும். யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை பார்க்கணும்னா யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம்னு ஒரு டாபிக் பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஃபார்மேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூக்ளிடின் வழிமுறை வந்து ஒன் செட் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வகுப்படும் எண், பிங்கிறது பார்த்தீங்கன்னா செகண்ட் நம்பர் வகுத்தி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இ வந்து பார்த்தீங்கன்னா கியூ, ஆர் வந்து பார்த்தீங்கன்னா மீதி. ஸோ நான் சொன்ன மாதிரி ஏங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வகுப்படும் எண், ஸோ ஐநூற்றி நாலு ஈக்குவல் டு வகுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலு. So equal to first Euclidean வகுத்தல் வழிமுறை வந்து பார்த்தீங்கன்னா மிகை எண்ணை தான் ஃபர்ஸ்ட் முன்னாடி எடுத்துக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிகை எண் மீன்ஸ் அதாவது வேல்யூ எந்த வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கோ அதை எழுதணும். ஸோ இது முந்நூற்றி தொண்ணூறு ஐநூற்றி நாலு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் பெருசாக இருக்கு, ஐநூற்றி நாலு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்படும் எண்ணை எடுத்துக்கிறோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலு. ஸோ யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறைங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு நம்பர்ல ஃபர்ஸ்ட் பெரிய நம்பர் எது இருக்கோ அதுதான் எடுக்கணும். ஸோ ஐநூற்றி நாலு ஈக்குவல் டு பி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன number. So three ninety six equal to three ninety six. நான் சொன்னது என்ன, கியூங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ மல்டிப்ளிகேஷன் வருது. இப்போ இந்த டிவிஷன் நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா ஃபைவ் ஜீரோ ஃபோர் முந்நூற்றொண்ணூத்தாறு, இது டூ டைம்ஸ் போட்டிங்கன்னா ஐநூற்றி நாலுக்கு மேலே போயிடும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒன் டைம் மட்டும் மல்டிபிள் பண்ணுறாங்க. ஸோ அப்போ three ninety six into one, balance எவ்வளோ இருக்கும்? ஐநூற்றி நாலுலேருந்து முந்நூற்றொண்ணூத்தாறு கழிச்சிங்கன்னா நூற்றி எட்டு இருக்கும். அதனால தான் பேலன்ஸ் ஆர் மீதின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி ஜீரோ வர வரைக்கும் நீங்கள் போடணும். ஸோ அப்போ இங்கே ஜீரோ வரல. அப்போ என்ன பண்ணணும், வகுத்தல் வழிமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வகுத்தியை வந்து பார்த்தீங்கன்னா வகுப்படும் எண்ணாவும் மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வகுத்தியாகவும் எடுக்கணும். ஸோ அப்படியே எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ ப்ராப்ளம் சால்வ் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ த்ரீ நைன்டி சிக்ஸ் வந்து வகுப்படும் எண்ணாவும் நூற்றி எட்டு மீதி வந்து வகுத்தியாகவும் எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ டைம் போகும்னா த்ரீ டைம்ஸ். த்ரீ டைம்ஸ்க்கு மேலே போச்சுன்னா four hundred four three ninety six மேலே போயிடும். அதனால த்ரீ டைம்ஸ் எடுத்திருக்காங்க. So three times three twenty four வரும். ஸோ பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ இருக்கும். அதாவது செவன்ட்டி டூ இது ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி சிக்ஸ் தான் வரும். இங்கேயும் மீதி ஜீரோ வரல. ஸோ மறுபடியும் எகைன் அதே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதே மாதிரி ரிப்பீட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், வகுத்தி வந்து பார்த்தீங்கன்னா வகுப்படும் என்ன ஆகும், மீதி வந்து பார்த்தீங்கன்னா வகுத்தியாகவும் கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இப்போ நூற்றி எட்டு செவன்ட்டி டூ எவ்வளோ டைம், ஒரு டைம் தான் போகும். ப்ளஸ் தேர்ட்டி சிக்ஸ், செவன்ட்டி டூவில் நூற்றி எட்டில் செவன்ட்டி டூ போச்சுன்னா தேர்ட்டி சிக்ஸ். இங்கேயும் மீதி ஜீரோ வரல. மறுபடியும் அதே ஸ்டெப்பை ரிப்பீட் பண்ணணும். ஸோ அப்போ செவன்ட்டி டூ ஓப்பன் என்ன ஆகும், ஸோ மீதி வந்து வகுத்தியாகவும் இருக்கும். இங்கே செவன்ட்டி டூ வந்து தேர்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் போகும். அப்போ thirty six into two, so அப்போ செவன்ட்டி டூ வந்துடும். அப்போ மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் வரும். இப்படின்னு வகுத்துல உங்களோட ஜீரோ வந்துருச்சுன்னா ஸோ மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிச்சாச்சு. அதாவது இந்த தேர்ட்டி சிக்ஸ், அதாவது எந்த வகுத்தி இருக்கோ ஜீரோ மீதி ஜீரோ ஒரு இடத்துல அதான் வந்து பண்ணால் அதோட மீப்பெரு பொது வகுத்தி கொடுத்துருக்க ரெண்டு நம்பருக்கான மீப்பெரு பொது வகுத்தி. எனவே த்ரீ நைன்டி சிக்ஸ் மற்றும் ஃபைவ் ஜீரோ ஃபோரின் மீப்பெரு பொது வகுத்தி தேர்ட்டி சிக்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்லைடில் டி நம்ம எடுத்திருப்போம், டி தேர்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணும், கடைசியில் சி என்ன இருக்கு, சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ். ஸோ அப்போ சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் மற்றும் தேர்ட்டி சிக்ஸின் மீப்பெரு பொது வகுத்தி அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். ஸோ சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் மற்றும் தேர்ட்டி சிக்ஸ் மீப்பெரு பொது வகுத்தி எப்படி கண்டுபிடிக்கலாம். ஸோ அதே மாதிரி ப்ரீ ஸ்லைடில் பார்த்த ஸ்டெப் இனிஷியல் யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையை பயன்படுத்தி நாம் பெறுவது. ஸோ அந்த தேற்றமோட ஃபார்மெட்டில் இந்த ரெண்டு நம்பர் கவுண்ட் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பர் பெருசு, சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ். அப்போ ஏ ஏ வந்து வகுப்படும் என்ன வந்து six thirty six equal to thirty six. அதாவது பிங்க வந்து பார்த்தீங்கன்னா வகுத்தி. ஸோ தேர்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைம்ஸ் போகும்போது சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் தாண்டாமல் இருக்குது. ஸோ அப்போ செவன்டீன் டைம்ஸ் போடும்போது நீங்கள் வரும். ஸோ நீங்கள் போட பார்த்தீங்கன்னா தெரியும் செவன்டீன் டைம்ஸ். ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் மீதி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வருது. ஸோ இதை வந்து ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். ஸோ இங்கே மீதி ஜீரோ வரல, அதாவது யூக்ளின் வகுத்துல வந்து ஜீரோ வரணும் மீதி. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? சேம் ஸ்டெப் ரிப்பீட் பண்ணணும். வகுத்திய வகுப்படும் எண்ணாவும் மீதியை டுவெண்ட்டி கொண்டு வரணும். தேர்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் எவ்வளோ டைம் இருக்குது? ஒன் டைம் மட்டும்தான். இல்லாட்டி அதை தாண்டிடும், ஃபார்ட்டி எயிட் ஆயிரும். அப்போ பேலன்ஸ் மீதி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல். அப்பவும் ஜீரோ வரல. எகைன் அந்த ஸ்டெப்பை டுவெண்ட்டி ஃபோரும் டுவெல்லும் ரிப்பீட் பண்ணணும். டுவெல் வந்து பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் வந்துன்னா டுவெண்ட்டி ஃபோர் வந்துடும். அப்போ மீதி ஜீரோ வந்துடுது. ஸோ இங்கே மீதி ஜீரோ வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுவெல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீப்பெரு பொது வகுத்தி இந்த ரெண்டு நம்பருக்கு. எனவே சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் மற்றும் முப்பத்தாறு மீப்பெரு பொது வகுத்தி டுவெல். ஸோ இந்த மீப்பெரு பொது வகுத்தி தான் அந்த மூணு நம்பருக்கும் மீப்பெரு பொது வகுத்தி நம்ம ப்ரீ ஸ்லைட், அதாவது இந்த ஸ்லைடில் பார்த்ததுபடி. எனவே முந்நூற்றி தொண்ணூத்தாறு, ஐநூற்றி நாலு மற்றும் அறுநூத்தி முப்பத்தாறு மீப்பெரு பொது வகுத்தி பன்னெண்டு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் கொடுத்தா மீப்பெரு பொது வகுத்தி இந்த ப்ராசஸ்ல கண்டுபிடிக்கலாம். ஒரு குறிப்பு, இரு மிகை முழுக்கள் மீப்பெரு பொது வகுத்தி ஒன்று எனில் அவ்விரு எண்களும் சார்பகா சார்பகா எண்கள் என அழைக்கப்படுகின்றன. அதாவது இரு மிகை முழுக்களோட மீப்பெரு பொது வகுத்தி. ஸோ இப்போ இந்த மூணு நம்பருக்கு மீப்பெரு பொது வகுத்தி காமனா டுவெல் தான் இருக்கு. ஆனால் சில நம்பர்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பகா எண்கள் த்ரீ, ஃபைவ், செவன், லெவன் இந்த மாதிரி பகா எண்கள் இருக்கும் பார்த்தீங்களா. இதுக்கு நீங்கள் டானா போட்டிங்கன்னா ஒன்று மட்டும் தான் த்ரீ டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் வரும். ஏன்னா இதுக்கு எந்த நம்பருமே காமனாக இருக்கிற மாதிரி நம்ம வராது. அதனால பார்த்தீங்கன்னா இது சார்பகா எண்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒன்றுக்கு மீப்பெரு பொது வகுத்தி எந்த வேல்யூஸ்க்குள்ள ஒன்று வருதோ, அதாவது எல்லா வேலைக்கும் ஒன்று வருதோ அந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சார்பகா எண்கள்னு சொல்றாங்க. இது ஒரு குறிப்பு. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை எண்ணியல் தேற்றம்ன்ற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.